VIVASAYI JEBASTIN. நம்ம இப்போ என்ன பண்ணுறோன்னா, மிளகாய் செடிக்காண்டி நம்ம வயலை நம்ம ரெடி பண்ணுறோம். இப்போ ஆல்ரெடி நம்ம வந்து இதுக்கு முன்னாடி உழுது போட்டு எல்லாம் இது பண்ணியிருந்தோம் மழைக்கு முன்னாடி. இப்போ வந்து நாளைக்கு நடுவுங்கிறனால இது ரொட்டேட்டர் போட்டு அடித்து நம்ம தட்டுக்கால் பாத்தி போடணும். அதுக்காக நம்ம உழுதுட்ருக்கோம். இப்போ நம்ம நேற்று வந்து உழுது போட்டிருந்தோம், இன்றைக்கி வந்து பட்டம் போட்டிருக்கோம். ஏன்னா காலையில் வந்து நம்ம கொஞ்சம் ஒரு சின்ன வேலைன்னு போயிட்டதுனால நம்ம பட்டம் போட்டதை வீடியோ எடுக்க முடியல. ஆக்சுவலாக பட்டங்கிறது இப்படி தான். நம்ம வந்து நம்மளுக்கு இந்த சைட்லேருந்து தண்ணி வரும். தண்ணி விட்டோன்னா நம்மளுக்கு வந்து இப்படியே கால் போகும். உங்களுக்கு கால் வந்தோடனே வந்து மேக்ஸிமம் வந்து சின்ன சின்ன பட்டமாக தான் போட்டிருப்பாங்க. இங்கே வந்து ஒரு இதான் தாய்க்காலுன்னு சொல்லுவாங்க. இது வந்து சைடு கால். அதுக்கு பிறகு இதில் தான் நம்ம வந்து செடி நடணும். இப்படி தான் உங்களுக்கு வந்து பட்டம் பட்டம் போட்டுறது உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அடுத்தது நம்ம வந்து முளைச்செடி நாற்று நல்லா பெருசாகிட்டு, இதுதான் நம்ம ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம், முளைச்செடி நாற்று பாவுனது வீடியோ. இப்போ நாற்று நம்ம பெருசாகிட்டு நம்ம இதை தான் நம்ம வந்து பிடுங்கி நடணும். இதை பிடுங்கி நடுற வீடியோ வந்து நம்ம உங்களுக்கு காமிக்க. நம்ம நம்ம வந்து நம்ம முளைச்செடியை பற்றி வந்து நம்ம வந்து டெய்லி ஒரு வீடியோ நம்ம அப்டேட் பண்ணலான்னு போட்டிருக்கோம். நாற்று பாவுறதுலேருந்து பிடுங்கி நடுறதுலேருந்து மிளகாய் பறிக்கிற வரைக்கும் நம்ம வந்து ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி டெய்லி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி இருக்கோம்.
எங்க எனக்கா? நானா ஏதோ ஒரு ப பத்மேரி அது பத்மேரி.
இப்போ நம்ம நேற்று வந்து காலு க இந்த தட்டுக்கால் பற்றி போட்டு உடனே தண்ணி அடைச்சி நம்ம நட்டாச்சு. இப்போ நம்ம மறுநாத்து நட்ட வயலில் தான் நம்ம நிற்கோம். இப்போ நம்ம காலையில் என்ன வேலை செய்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம தண்ணி அடைச்சி நட்டுருக்கனால வந்து நிறைய கொக்கு வந்து இது வரும், அந்த பூச்சிகளை சாப்பிட்றதுக்கு. அதனால் அந்த கொக்கை விரட்டுக்காண்டி நிற்கும். அது இல்லாமல் வந்து இந்த செடி நட்டுருக்கு பார்த்தீங்களா, மிளகா செடி நம்ம நட்டிருக்கோம். நட்டுருக்கிறதுல வந்து என்னென்னா, நம்ம வந்து தண்ணி விட்டு தான் நடுவோம். நடும்போது வந்து கொல கொலன்னு தான் நம்ம நிற்கும் சவுதியாக. அதில் வந்து என்னென்னா நிறைய கன்று வந்து இந்த மாதிரி இதில் இந்த மாதிரி மண்ணில் வந்து ஒட்டியிருக்கும். இதை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இதை வச்சு அப்படி லைட்டாக தூக்கி விடணும். ஏன்னா மண்ணில் ஒட்டியிருக்கு பார்த்தீங்களா, இதை நம்ம தூக்கி விட்டுட்டோம் அப்படின்னா சாயங்காலத்துக்குள்ளே நம்மளுக்கு வந்து மேலே தலை தூக்கிடும். ஏன்னா இது வந்து மண்ணில் வந்து ஒட்டிகிட்டு இருக்கனால தான் இதால் வர முடியல. அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி படுத்து கிடக்கிறதெல்லாம் நம்ம இந்த மாதிரி தூக்கி விட்றணும். தூக்கி விட்டோம்னா அப்படியே நிமிந்துடும். நம்ம இந்த வேலையை தான் நம்ம வந்து இன்றைக்கி ஃபுல்லாக ஒவ்வொரு செடியாக எது எது என்ன இருக்குங்க, எது எது எப்படி இருக்கோ. என்னென்னா இது வந்து இலையில வந்து மண் பட்டதுனால ஒட்டிடும். ஏன்னா மற்றதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து நம்ம நட்ட உடனே வந்து வீடியோவில் பார்த்தா தெரியும். நட்ட உடனே வந்து உங்களுக்கு படுத்து தான் கிடக்கும். ஏன்னா பிடுங்க செடி பிடுங்கின உடனே நட்ட உடனே அதில் படுத்து கிடக்கும். இந்த சவுதி தண்ணி பட்ட உடனே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இதாக இருக்கும். அதனால் இங்கே இருங்க இருக்குல்ல, இது வந்து இந்த மண்ணில் அப்படியே ஒரு இது பண்ணிங்களா, இதை நம்ம தூக்கி விட்டோம்னா சாயங்காலத்துக்குள்ளே இல்லாட்டாக்கி அப்படியே தழுக்க முடியாமல் அதை அப்படியே இதாயிரும். இப்படி நம்ம வந்து ஒவ்வொரு ஒத்த ஒத்தையாக போய் பார்த்து ஒரு ஒரு ஒத்தைனா நம்ம வந்து ஒரு கால் போட்டுக்கணும், இது ஒரு ஒத்தைன்னு சொல்லுவோம், அதுக்கு ஒரு அது ஒரு ஒத்தை அப்படியே போய் நம்ம வந்து க நீள கம்பு வச்சுக்கிட்டு நம்ம இதை அப்படியே தூக்கி விடணும். ஏன்னா ரொம்பையும் பிடிச்சி தூக்கிடக்கூடாது, கீழே அத்துரும். அதனால் மெதுவாக அப்படியே இது பண்ணணும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு வந்து இந்த ஒரு பொலி இருக்குது பார்த்தீங்களா, ஒரு பொலியில் வந்து நம்மளுக்கு வந்து அஞ்சு கன்று தான் நடணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு கன்று நட்டுருக்கோம் பார்த்தீங்களா. இது வந்து எதுக்கு இப்போ நம்ம வந்து எட்டு கன்று இருக்கோம்னா, இது ஆக்சுவலாக வந்து இதில் அஞ்சு தான் நடணும். அஞ்சு நட்டால் தான் நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ வந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ந நாற்பத்தஞ்சு நாள் இது வந்து நட்டதுலேருந்து எழுபது நாள் கழிச்சு தான் காய்க்கும். நாற்பத்தஞ்சு நாள் நம்ம நிலம் அடைக்க தட்டி நம்ம வந்து ஒரு புல் இல்லாமல் நம்ம வெட்டணும். இந்த வெட்டுறதுனால என்ன ஆகும் அப்படின்னாக்கி நம்மளுக்கு வந்து அது இப்போ இங்கே வெட்டும் பட்சத்தில் வந்து இங்கே வந்து மண் வந்து பேந்துடும். அப்படிங்கிற பட்சத்தில் வந்து சில செடி செத்து போயிடும். சிலது வந்து நம்ம வந்து என்ன தான் நம்ம கவனமாக நம்ம ஆட்களை வச்சு நம்ம வெட்டிட்டு இருந்தாலும் அந்த செடி பச்சையாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த புல்லும் செடியும் நம்ம எதுவும் தெரியாமல் செடியும் வெட்டிடுவாங்க வெட்டிடுவோம். அதனாலே நம்ம என்ன என்ன பண்ணோம் அப்படின்னா இப்படி நெருக்கமாக இது பண்ணிட்டோம் அப்படின்னா எப்படியும் இடையில வந்து ஒரு செடி ரெண்டு செடி அப்படியே போயிடும் எல்லா இதுலேயுமே போயிட்டு அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து ஈவனாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து நெருக்கமாக இருக்கும். சிலவங்க இதோட நெருக்கமாக இந்த சைடு இந்த சைடு நடுவாங்க. நம்ம அப்படி நடக்கூடாது. ஏன்னா இது வந்து ஹைப்ரிட்டுங்கிறதுனால வந்து நம்ம அப்படி நடக்கூடாது.
ஓகே நண்பர்களே, நம்ம வந்து இப்போது மிளகா செடி நட்டாச்சு. நம்ம இன்னிலேருந்து நம்ம டெய்லி ஒவ்வொரு வீடியோ போடலான்ட்டு இருக்கோம். நம்ம டெய்லி முளை செடிக்காண்டி என்னென்ன வேலை பார்க்கோம், என்னென்ன உரம் போடுறோம், என்னென்ன மருந்து அடிக்கும் அப்படிங்கிறது வந்து நம்ம அதை நம்ம டெய்லி வீடியோவை நம்ம அப்டேட் பார்ப்போம். ஓகே நண்பர்களே, பிடிச்சாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.